Srisankaratv நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் புரட்டாசி மாதம் பதினைந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை. திதி பார்த்தோம்னா தேய்பிறை சதுர்த்தசி திதி இரவு ஒன்பது மணி முப்பத்தி ஒன்பது நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து அமாவாசை திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா பூரம் நட்சத்திரம் காலை ஒன்பது மணி பதிமூணு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து உத்திரம் நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. காலை ஒன்பது மணி பதிமூன்று நிமிடம் வரை, அதாவது பூரம் நட்சத்திரம் இருக்கின்ற வரை இந்த நாளானது ஒரு சித்த யோகம் கூடிய நாளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அமிர்த யோகம் என்பதும் வந்து விடுகிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு சுக்லம் அப்படிங்கிற ஒரு யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா பத்ரை அப்படிங்கிற ஒரு கரணம் காலையில எட்டு மணி இருபத்தி ரெண்டு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து சகுனி அப்படிங்கிற ஒரு கரணமானது வந்து விடுகிறது. இந்த நாளானது ஒரு கீழ்நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே சஸ்திரஹத மகாலயம் அப்படிங்கிறத கொடுத்திருப்பார். இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் இந்த மகாலய பட்சத்திலே வரக்கூடிய அந்த சதுர்த்தசி திதி, அதாவது பதினான்காவது நாள், இந்த நாளிலே துர்மரணம் அடைந்தவர்கள், அதாவது அகால மரணம் அடைந்தவர்களுக்கான அந்த மகாலயம், அவர்களை வழிபாடு செய்வதற்கான ஒரு நாளாக இந்த நாளானது பார்க்கப்படுகிறது. அதனால்தான் சஸ்திரஹத மகாலயம் அப்படிங்கிறத கொடுத்திருக்கா. இது போக இந்த நாளானது கிருஷ்ணாங்காரக சதுர்த்தசி புண்ணிய காலம்னு கொடுத்திருக்கா. இது என்ன சார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா செவ்வாய்க்கிழமை நாளும் இந்த தேய்பிறை சதுர்த்தசி நாளும் ஒன்றாக இணைகின்ற காலத்தை ஒரு புண்ணிய காலமாகவே சொல்கிறது நம்முடைய சாஸ்திரம். ஆக இந்த கிருஷ்ணாங்காரக சதுர்த்தசி புண்ணிய காலத்திலும் முன்னோர் வழிபாடு செய்வதன் மூலமாக அந்த பித்ரு தோஷம் என்பது நீங்க பெறுவார்கள். இதுபோக இந்த நாளிலே யம தர்ப்பணம் செய்ய வேண்டும் என்பதையும் பஞ்சாங்கத்திலே கொடுத்திருக்கிறார்கள். சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை ஆறு மணி ஒரு நிமிடத்திற்கும், சூரிய அஸ்தமனம் என்பது மாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடத்திற்கும், சந்திர அஸ்தமனம் என்பது மாலை ஐந்து மணி எட்டு நிமிடத்திற்கும், சந்திர உதயம் என்பது அதிகாலை ஐந்து மணி இருபத்தி ஏழு நிமிடத்திற்கும் சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி இருபத்தி நான்கு நிமிடம் முதல் ஆறு மணி ஒரு நிமிடம் வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது மதியம் இரண்டு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் முதல் மாலை நான்கு மணி இருபத்தி ஐந்து நிமிடம் வரையிலும், யமகண்டம் என்பது பகல் ஒன்பது மணி முதல் பத்து மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரையிலும், குளிகை காலம் என்பது மதியம் பதினோரு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் முதல் ஒரு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரையிலும் சம்பவிக்கிறது. இன்றைய தினத்தினுடைய தினாந்தம் பார்த்தோம்னா இரவு ஒரு மணி இருபத்தி ஒன்பது நிமிஷத்துக்கு கொடுத்திருக்கா.
சூலம் பார்த்தோம்னா இன்னைக்கு வடக்கே சூலம். பகல் பத்து மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை இந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக பால் அருந்திவிட்டு வடக்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கா. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, நாளைய தினம் இந்த மகாலய அமாவாசை இல்லையா, இதனுடைய சிறப்பம்சத்தை தான் பார்க்க போகிறோம். இது வருடா வருடம் வந்து இந்த மகாலய அமாவாசையை பத்தி நம்ம பேசிட்டு தான் இருக்கோம். நம்ம எல்லாருக்குமே அந்த நேரத்துல ஒரு சந்தேகம்ங்கிறது வந்துடுறது. மாசா மாசம்தான் அமாவாசைங்கிறது வர்றது. நான் ஒவ்வொரு அமாவாசை என்றைக்கும் கூட இந்த முன்னோர் வழிபாட்டினை தவறாமல் தான் செய்து வருகிறேன். இதுல இந்த புரட்டாசியிலே வரக்கூடிய இந்த மகாலய அமாவாசைக்கு மாத்திரம் அப்படி என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது மகாலய அமாவாசை. மகாலயம் அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் பார்த்தோம்னா, கூட்டமாக வருதல், அதாவது ஒரு கும்பலாக சேர்ந்து ஒன்றாக இணைந்து வருதல் என்பதுதான் அதற்கான பொருள். இந்த அமாவாசை நாளில் மாத்திரம்தான் நம்முடைய முன்னோர்கள் அனைவருமே, அதாவது அந்த பித்ருலோகத்திலே வசிக்கக்கூடிய அனைவருமே தங்களுடைய உற்றார் உறவின் முறையினரை சந்திப்பதற்காக, அவர்களெல்லாம் எப்படி வாழ்கிறார்கள் என்பதை பார்ப்பதற்காக நம்மை நோக்கி வருகிறார்களாம். எல்லோருமே அந்த தர்மராஜனிடம் அனுமதி பெற்று அந்த முன்னோர்கள் அனைவரும், பித்ருலோகமே இந்த நாள்ல பார்த்தோம்னா காலியா இருக்குமா, அவ அத்தனை பேருமே சேர்ந்து இங்கே வந்து நம்மை காண வருகிறார்கள். அவர்கள் வருகின்ற காலம்தான் இந்த மகாலய பக்ஷம் அப்படின்னு சொல்றார். இந்த ஒரு பதினாலு நாளா நம்ம கிராஸ் பண்ணி வந்துட்டோம். இத்தனை நாட்களாக இந்த பதினான்கு நாட்களுமே நாம் இந்த முன்னோர் வழிபாட்டினை மேற்கொள்ள வேண்டும்னு சாஸ்திரம் சொல்றது. அதெல்லாம் செய்ய முடியாமல் இருந்தால் கூட நாளைய தினத்தினை தவற விடக்கூடாது. இந்த மகாலய அமாவாசை நாளிலே நாம் அவசியம் முன்னோர் வழிபாட்டினை மேற்கொள்ள வேண்டும். இத்தனை அமாவாசையை நான் பண்ணிட்டு தானே சார் இருக்கேன் அப்படின்னு சொன்னா, எல்லா அமாவாசை நாட்களிலும் எல்லோரும் வருவதில்லை. ஆனால் இந்த நாளிலே பார்த்தோம்னா நம்முடைய அந்த முன்னோர்கள்னு சொல்லப்படக்கூடிய, அதாவது நம்ம அப்பா தாத்தா மட்டும் இல்லாம நம்முடைய பெரியப்பா சித்தப்பா பெரியம்மா சித்தின்னு யார் யாரெல்லாம் உயிர் துறந்திருக்கிறார்களோ அவர்கள் அனைவருமே நம்மை நோக்கி வருகிறார்களாம். அப்படி வரும் பொழுது, அதாவது கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்தது போல் சொல்லுவா தெரியுமா, அவர்களாக நம்மை நோக்கி வந்திருக்கின்ற காலத்திலே நாம் அவர்களுக்குரிய வழிபாட்டினை கண்டிப்பாக மேற்கொள்ள வேண்டும். சார் எப்படி சார் இதை பண்றது அப்படின்னு சொன்னா, ஒன்றும் பெருசா செலவு ஒன்றும் இல்லையே, நம்மளால என்ன முடியுமோ அதை செய்தால் போதுமானது. சார்த்தமா பண்ண முடியலன்னா கூட ஒரு தர்ப்பணம்னு சொல்றாரியா, ஒரு எள்ளும் தண்ணீரும் சேர்ந்து இறைப்பதனால் என்ன வந்து விட போகிறது, அழகா இதை செஞ்சா போதும். அதாவது இந்த மகாலயத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி சொல்லுவான்னு சொல்லி பார்த்தோம்னா, கிராமப்புறங்களிலே மறந்தவனுக்கு மகாலயத்துல குடுன்னு சொல்லுவா. அதனால இவ என்ன பண்றான்னு பார்த்தோம்னா, இவ எப்படி புரிஞ்சுட்டு இருக்கான்னு பார்த்தோம்னா, இதில் அப்பா அம்மாவுக்கு சார்த்தம் பண்ண மறந்துட்டோம், அந்த வருஷத்துல சார்த்தத்தை பண்ணலை, அதனால இந்த மகாலயத்துல போய் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு தவறான கருத்தானது பரப்பப்பட்டிருக்கிறது. கண்டிப்பாக பெற்றோர்களுக்கு அவரவர்களுக்குரிய திதியில்தான் சார்த்தத்தினை செய்ய வேண்டும். அவர்களுக்கும் சேர்த்து இந்த மகாலய அமாவாசை அன்றைக்கு செய்யலாம். ஆனால் இவர் இது மறந்தவனுக்கு அப்படின்னு சொன்னா யார் தெரியுமா? நம்முடைய உறவு முறையிலே நாம் மறந்து போயிருப்போம் தெரியுமா? பெரியப்பா எப்பயோ இறந்து போயிட்டாரு, பெரியம்மா எப்பயோ இறந்து போயிருப்பாங்க, சித்தப்பா சித்தி மாமன் மாமி மாமனார் மாமியார்னு சொல்லிட்டு எத்தனையோ உறவுகள் இறந்திருப்பார்கள். அவர்களுக்கும் நமக்கும் நேரடியாக தொடர்பு இல்லாததால் நாம் அவர்களை மறந்து போயிருப்போம் அல்லவா? இப்படி மறந்து போன உறவுகள் கூட நமக்கு மிகவும் நெருக்கமான உறவுகள். எப்படி சொல்றான்னு சொல்லி பார்த்தோம்னா, அப்பாவினுடைய மற்றொரு மனைவி, அதாவது இரண்டாவது மனைவியோ அல்லது மூத்த மனைவியோ அப்பாவினுடைய மற்றொரு மனைவிக்கு செய்ய வேண்டும். பெரியப்பாவுக்கு பண்ணணும், அதாவது அப்பா கூட பிறந்த அண்ணா அவருடைய மனைவி, அப்பா கூட பிறந்த தம்பி அவருடைய மனைவி, யார் யாரெல்லாம் உயிரோடு இல்லையோ, இதே மாதிரி அப்பாவுடன் பிறந்த சகோதரி அத்தைன்னு சொல்றோம் இல்லையா, அந்த அத்தை, அத்தையினுடைய கணவர், அதே மாதிரி தாயார் வழியில பார்க்கும் பொழுது தாய் மாமன் மாமி, அவருடைய மனைவியான மாமி, இது போக மாமனார் மாமியார் மற்றும் நம்முடைய நெருங்கிய நண்பர்கள் உட்பட எல்லோருக்குமே இந்த நாளிலே செய்ய வேண்டும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. இது எல்லாவற்றையும் விட நம்முடைய வளர்ப்பு பிராணின்னு சொல்லி நம்ம உயிருக்கு உயிராக ஒரு பிராணியை வளர்த்திருப்போம். அந்த பிராணி கூட அந்த நம்ம வீட்டிலேயே இருந்து இறந்து போயிருக்கோம். அந்த பிராணியினுடைய பெயரை சொல்லியும் எள்ளும் நீரும் இறைக்க வேண்டும்னு சொல்றார். இப்படி நாம் வளர்த்த பிராணிக்கே செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதுவும் ஒரு ஆன்மாதானே. இந்த ஆன்மாக்கள் அத்தனையுமே உய்வு பெற வேண்டும். இவர்களுக்குரிய வழிபாட்டினை மேற்கொள்வதுதான் இந்த மகாலய அமாவாசை. இதை பண்றதுனால நமக்கு என்ன சார் கிடைக்கும்னு சொன்னா மன நிம்மதி என்பது நிச்சயமாக கிடைக்கும். அதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எங்கெங்கேயோ அலைஞ்சின்னு இருக்கோம் இல்லையா, பித்ரு தோஷம் இருக்கு, அந்த தோஷம் இருக்கு, இந்த தோஷம் இருக்குன்னு அலையிறதை விட இந்த கிடைத்தற்கரிய இந்த மகாலய அமாவாசை நாளிலே நாம் மறந்து போனவர்களுடைய பெயரையும் சொல்லி அவர்களுடைய பெயரை சொல்லி அவர்களுக்கு தர்ப்பணாதிகளை செய்து தான தர்மங்களை கண்டிப்பாக செய்ய வேண்டியது. நம்மால் இயன்ற தானங்களை அன்னதானத்தினை செய்யலாம், வஸ்திர தானத்தினை செய்யலாம், ஒரு கொடை வாங்கி தரலாம். அதாவது இயலாதவர்களுக்கு நம்மால் இயன்ற ஒரு தானங்களை செய்யும் பொழுது, அதுவும் இந்த மகாலய அமாவாசை நாளிலே வயதான பெரியவர்களுக்கு தானத்தினை செய்யும் பொழுது அது நூறு மடங்கு பலனாக நமக்கு வந்து சேர்கிறது. இதுல குறிப்பா இந்த தர்ப்பணாதிகளை செய்யும் பொழுது கடைசியா ஒரு மந்திரம் அப்படிங்கிறது வரும். அந்த மந்திரம் என்ன தெரியுமா சொல்றது? ஏஷான்ன மாதா ந பிதா ந பிராதா நச்ச பாந்தவஹா ந மித்ரஹா ந அந்நிய கோத்ரிணஹா தே சர்வே திருப்திமாயாந்து மயஹா உத்ருஷ்டைஹி குஷோதகைஹி திருப்தியதா திருப்தியதா திருப்தியதான்னு சொல்லி கடைசியாக ஒரு மந்திரத்தை சொல்லி அந்த எள்ளும் தண்ணீரும் இறைப்பார்கள். அதற்கு என்ன அர்த்தம்னு சொல்லி பார்த்தோம்னா, ஏஷான்ன மாதா ந மாதா, என்னுடைய தாயாராக இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ந பிதா அப்படின்னு சொல்ற, என்னுடைய அப்பாவாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. என்னுடைய உறவு முறைகளாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ந மித்ரஹா, என்னுடைய நண்பனாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் கூட இல்லை. இப்படி எதுவுமே இல்லாமல் இருந்தாலும் இந்த உலகத்திலே அவர்களுக்கு எதுவுமே செய்வதற்கு ஆளே இல்லாமல் இருப்பா இல்லையா? அவர்களோட அனாதையாக இறந்திருந்தால் கூட, இப்படி யாருமே அவர்கள் ஆதரவற்ற நிலையில் இருந்தால் கூட அவர்களுக்கு கூட இந்த எள்ளும் தண்ணீருமானது போய் சேரட்டும். எல்லோருக்குமே யார் யாரெல்லாம் கதி இல்லாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கு கூட நான் இறைக்கின்ற இந்த எள்ளும் தண்ணீரும் ஆகாரமாக சென்று சேரட்டும்னு சொல்லி ரொம்ப உயரிய ஒரு விஷயத்தை நம்முடைய சாஸ்திரமானது வலியுறுத்துகிறது. யோசிச்சு பாருங்களேன், யாருமே செய்யறதுக்கு இல்லைன்னா கூட அவளுக்கு போய் நம்ம செய்யும் பொழுது அதற்குரிய பலன் என்பது நிச்சயமாக நமக்கு கிடைக்கும் தானே. இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.